kovai Peelamedu Avarampalayam sofa நகர் பகுதியில் வீட்டில் குடும்பத்தினர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது திருடன் ஒருவர் கதவை உடைத்து திருட முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் சிசிடிவி கேமராவில் பதிவாகி அதன் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. சம்பவம் நடந்தது ஜூலை பதிமூன்று அன்று இரவு. சோபா நகரில் வசிக்கும் ராமசாமி என்பவரின் வீட்டில் குடும்பத்தினர் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். இரவு சுமார் பனிரண்டு மணி அளவில் முகமூடி அணிந்த ஒரு திருடன் வீட்டிற்கு வந்தான். வீட்டில் யாரும் இல்லை என்று நினைத்தவன் உள்ளே நுழைந்து திருட முயற்சித்தான். அதற்காக வீட்டின் கதவை உடைக்க முயற்சி செய்தான். கதவை உடைக்கும் சத்தம் கேட்டு வீட்டில் இருந்தவர்கள் எழுந்தனர். வீட்டில் ஆட்கள் இருப்பதை உணர்ந்த திருடன் உடனே அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டான். இந்த சம்பவத்திற்கு முன்னதாக திருடன் வீட்டின் முன்புறம் உள்ள சிசிடிவி கேமராவை உடைத்துள்ளான். எனினும் தெருவில் உள்ள மற்றொரு சிசிடிவி கேமராவில் அவனது உருவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ராமசாமி பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் பீளமேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் நேற்று வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.